இந்த ஆடிப்பெருக்கோட வரலாறை தேடி பார்த்தீங்க அப்படின்னா சிலப்பதிகாரத்தில் பதினெட்டாம் நூற்றாண்டுல ஆடிப்பெருக்கு எப்படி கொண்டாடினாங்க அப்படின்னு கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதன் அன்னைக்கு இந்த ஆடிப்பெருக்குன்னு சொல்கிற நாள் அன்னைக்கு அந்த ஆற்றங்கரைக்கு வர்றாரு. ஆடி பதினெட்டு அன்னைக்கு புடவை, தாலி, கருகமணி, இந்த கருப்பு மணி, பழம், வெற்றிலைப்பாக்கு, பிரசாதம், பிரசாதமாக அவங்க நைவேத்தியமாக செய்கிற சமையல் எல்லாமே அந்த ஆற்றில் விட்டு அவ்வளோ மகிழ்ச்சி அடைகிறாங்களாம். பெண்கள் தன்னோட தாலிக்கு சரடை, தாலி கயிறை மாற்றிக்கிற பழக்கமும் உண்டு. இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு போய் பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரீரங்கம், திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம் பகுதிகளில். அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடி மாதம் தொடர்ந்து ஆடி மாத நிகழ்வுகளாக பார்த்துட்டு வர்றதுல இப்போ இந்த ஆடி மாதம் ஆடி மாதம் அப்படின்னாலே பெண் தெய்வம், பெண்கள் வழிபடுற மாதம் அப்படின்னு ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த நதிகளோட பெயரெல்லாம் பாருங்கள், எல்லாமே பெண்களை போற்றுற வகையில் தான் இந்த நதிகளுக்கும் பெயர் இருக்கும். இந்த பெண் தெய்வத்தை போற்றுற நாளில் இந்த பெண் தெய்வங்கள்லாம் வழிபடுற நதிகளையும் போற்றுறதுக்கான ஒரு நாள் இருக்குது. அதுதான் என்ன அப்படின்னா ஆடிப்பெருக்கு. இது ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் கொண்டாடுற விழா தான் இந்த ஆடிப்பெருக்கு. இந்த ஆடிப்பெருக்கோட வரலாறை தேடி பார்த்தீங்க அப்படின்னா சிலப்பதிகாரத்தில் பதினெட்டாம் நூற்றாண்டுல ஆடிப்பெருக்கு எப்படி கொண்டாடினாங்க அப்படின்னு கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் பொன்னியின் செல்வன் இதில் முதல் பகுதி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆடிப்பெருக்கை பற்றி தான் அவ்வளோ பிரம்மாண்டமாக சொல்லியிருப்பாங்க. ஏன்னா சோழ நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த வற்றாத நதிகள் தான் அங்கே வந்து அவங்கள வாழ வைக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா அது இந்த நதிகள் தான் அதோட பெருமையே. அதனால வந்து ரொம்ப சிறப்பான ஒரு விழாவாக இந்த ஆடிப்பெருக்கு விழா கொண்டாடப்பட்டுட்டு இருக்கு இன்னைக்கு வரைக்குமே. அப்போ இந்த நதிகள் புண்ணிய நதிகள் அப்படின்னு சொல்லிட்டோம். இந்த நதிகள் வந்து விவசாயிகளுக்கு உதவுது. இந்த தண்ணி இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. நம்ம ஒருவேளை இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது உடனே நம்ம உடனே நாக்கு வறண்டு போச்சு, தொண்டை வறண்டு போச்சுன்னா என்ன கேட்குறோம்? தண்ணி கொஞ்சம் அப்படின்னு தான் கேட்குறோம். அந்த அளவுக்கு இந்த நீரோட முக்கியத்துவம் இருக்குது. அப்படி நீருக்கு நன்றி செலுத்துகிற வகையிலையும் அந்த நீரை போற்றி வணங்குறதுக்கு ஒரு நாளாகவும் நம்மளுக்காக கொடுக்கப்பட்டிருக்க ஒரு நாள் தான் இந்த ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது. இந்த ஆடிப்பெருக்கு அப்போ எல்லாருக்குமே ஒரு வரலாறு இருக்குது. அப்போ ஆடிப்பெருக்குக்கும் இருக்கும் இல்லையா? அந்த கங்கை நதி வந்து ரொம்ப சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க. இது என்னடா அது, கிருஷ்ணர் பார்க்குறாரு, பகவான் கிருஷ்ணர் பார்க்குறாரு, என்ன அப்படியே பார்த்துட்டு வர்றாரு. ஆஹா எல்லாமே நல்லா இருக்கு, நாடு மக்கள் எல்லாம் நல்லா இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு வரும்போது ஒரு இடத்துல இந்த கங்கை நதி சோகமாக உட்காந்துருக்கிற காட்சி அவரோட கண்ணில் படுது. உடனே வந்து கேட்குறாரு, ஏம்மா நீ மட்டும் சோகமாக இருக்க, எல்லாம் எவ்வளோ செல்வ செழிப்போட எல்லாரையும் வாழ வைக்கிற நீ, விவசாயம்லாம் தழைச்சி ஓங்குது, எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு கண்ணுக்கு தெரியுதுன்னா உன்னோட தான் இவ்வளவு, ஏன் மக்களுக்கே உன்னோட உதவியல் தான் எல்லாம் நடக்குது, ஏன் இவ்வளோ சோகமாக இருக்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு கங்கை தேவி சொல்கிறாங்க, கிருஷ்ணர் பகவானே, என்னதான் நாங்கள் எல்லாம் கொடுத்தாலும் கடைசியாக பாருங்க, மக்கள் வந்து அவங்களோட பாவத்தை தொலைக்கிறதுக்கு என்னோட நதியில தானே வந்து குளிக்கிறாங்க. அப்போ அவங்க பாவங்களை எல்லாம் நான் வாங்கிக்கிறேன், அந்த பாவத்தை எல்லாம் நான் எங்கே கொண்டு போய் தொலைக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. அவர் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, இவ்வளோதான விஷயம், நீ என்ன பண்ணுற, நேராக போய் காவிரி நீரோட கலக்கிற, அப்போ உன்னோட பாவம் எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. நிஜமாவா சொல்கிறீங்க அப்படின்னோடனே, ஆமா நீ போ அப்படின்னு சொன்னோன்னே கிருஷ்ணர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இந்த கங்காதேவி என்ன பண்ணுறாங்கன்னா காவிரி நீரோட கலக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட பாவம்லாம் தொலைஞ்சு போயிடுது. உடனே கிருஷ்ணருக்கு நன்றி செலுத்துறாங்க மனசார, பகவானே உங்களால் மட்டும்தான் இதெல்லாம் சாத்தியம், இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னோட நன்றியை காட்டுறதுக்கு நான் வருடம் தோறும் இந்த நாளில் காவிரியோட கலந்து நீ எங்கெல்லாம் இருக்கியோ, இந்த காவிரி கரையோரமாக நீ எங்கெல்லாம் வந்து பள்ளி கொண்டிருக்கியோ, எங்கெல்லாம் உனக்கு கோவில் இருக்கோ, நான் உன்னை வழிபடுறதுக்காக அந்த பக்கமாக பாஞ்சு ஓடி வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த கங்கை நதி. அப்படி வந்த நாள் தான் இந்த ஆடிப்பெருக்கு. அது மாதிரியே காவிரி நீரோடு அவங்க கலந்து காவிரி ஆற்றங்கரையில் இருக்கிற இந்த ஸ்ரீரங்கப்பட்டினம் அப்படிங்கிற இடம், ஸ்ரீரங்கம், இங்கே எல்லாம் இந்த காவிரியோட கலந்து அப்படியே மகிழ்ந்து அப்படியே ஆறா ஊற்றா பெருகி வந்து அங்கே இந்த ரங்கநாதரை தரிசனம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் பெரிய ஐதீகம். அப்படிப்பட்ட நாளில் நம்ம அந்த ஆற்றங்கரையில் போய் வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா அந்த ரங்கநாதரோட அருள் நம்மளுக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறதும் ஒரு பெரிய ஐதீகம். இது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதன் அன்னைக்கு இந்த ஆடிப்பெருக்குன்னு சொல்கிற நாள் அன்னைக்கு அந்த ஆற்றங்கரைக்கு வர்றாரு. இவர் வர்றதுனால என்ன பண்ணுறாங்கன்னா கங்காதேவியை வந்து கலந்துட்டாங்க இல்லையா, இப்போ அவங்களும் காவிரி ஆயிட்டாங்க. காவிரியை மக்கள் எப்படி கொண்டாடுறாங்களாம், அந்த ரங்கநாதனோட தங்கச்சியே வர்றாங்க, அவர் தங்கையை காண்றதுக்கு ரங்கநாதரே வர்றாரு, அப்போ அவரோட தங்கைக்கு நம்ம சிறப்பு செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த ஆடி பதினெட்டு அன்னைக்கு புடவை, தாலி, கருகமணி, இந்த கருப்பு மணி, பழம், வெற்றிலைப்பாக்கு, பிரசாதம், பிரசாதமாக அவங்க நைவேத்தியமாக செய்கிற சமையல் எல்லாமே அந்த ஆற்றில் விட்டு அவ்வளோ மகிழ்ச்சி அடைகிறாங்களாம். அம்மா நீ இன்னைக்கு வந்திருக்க, நீ இந்த வருடம் முழுவதும் எங்களோட செல்வ வளம் மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து வாழ்க்கையில் உயர்றதுக்கு எங்களுக்கு எல்லா வகையிலையும் நீ தான் உதவி செய்கிற. எங்களோட விவசாயமாக இருக்கட்டும், குடிநீராக இருக்கட்டும், எங்களோட எல்லா தேவைக்கும் நீ வந்து எங்களுக்கு இந்த நீர் மூலமாக உதவி செய்கிற, உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து அந்த காவிரி தாயை விழுந்து வணங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த புதிதாக திருமணமானவங்க தன்னோட இந்த திருமண மாலையை கொண்டு போய் அந்த ஆற்றில் விட்டுட்டு வழிபாடு பண்ணிட்டு இந்த தாலி பிரித்து கோக்குறது, தாலி பெருக்கு போடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விஷயங்களையும் அந்த ஆற்றங்கரையில் படித்துறைகளில் பண்ணிட்டு வர்ற வழக்கம் இன்னைக்கும் உண்டு. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் தன்னோட தாலிக்கு சரடை தாலி கயிறை மாற்றிக்கிற பழக்கமும் உண்டு. இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு போய் பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரீரங்கம், திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம் பகுதிகளில் இந்த ஆற்று படித்துறைகளில் இந்த வழக்கம் மாறாமல் இன்றைக்கும் நடைபெற்று வருது. அப்படிப்பட்ட இந்த ஆடிப்பெருக்குனால நம்மளும் கொண்டாடணும். சரி, இப்போ ஆற்று ஓரத்தில் இல்லை மக்கள், அப்போ என்ன பண்ணுவாங்க, கிராமப்புறத்தில் இருக்கவங்கெல்லாம் பார்த்தோன்னா கிணறு இருக்கும் இல்லையா, அந்த கிணறுல வர்ற நதிக்கு நன்றி செலுத்துகிற விதமாக அந்த கிணற்றுக்கு முன்னாடி ஒரு வாழை இலை வச்சு, பழம் வச்சு, அவல் பொரி எல்லாம் அவங்க செஞ்சுருக்க இனிப்பு நெய்வேத்தியம் என்ன செஞ்சுருக்காங்களோ வச்சு தீப தூபம்லாம் காமிச்சு அதை அந்த தண்ணிக்கு நன்றி சொல்லுவாங்க. சரி, நாங்கள் இப்போ அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம், ஃப்ளாட்டில் இருக்கோம், இல்லை ஒரு டவுனில் இருக்கோம், எங்களுக்கு குளம் ஆறு ஏரி எதுவுமே தெரியல, நாங்கள் ரொம்ப தூரத்தில் இருக்கோம், என்ன பண்ணுறது அப்படின்னா நம்ம இந்த போர் போட்டு வச்சுருப்போம் இல்லையா மோட்டாருக்காக, அந்த போர் போட்டு வச்சுருக்கிற இடத்துல இதே மாதிரி வாழை இலை போட்டு பழம்லாம் வச்சு நைவேத்தியம் பிரசாதம் நைவேத்தியம் ஏதாவது ஒரு இனிப்பு வச்சு தீப தூபம்லாம் காமிச்சு அந்த இடத்துல வழிபாடு பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மஞ்சளில் நனைத்த கயிறு நூலை வந்து கயிறாக திரித்து ஆண்கள் வந்து கைகள்லையும் பெண்கள் கழுத்துலையும் கட்டிக்கிற வழக்கமும் உண்டு. ஒருவேளை திருமணமாகாத ஆண் பெண் பெண்கள் இருந்தாங்கன்னா அந்த கயிறை கழுத்தில் கட்டிப்பாங்க. திருமணமான பெண்கள் பெரும்பாலும் அந்த தாலி கயிறை புது கயிறாக மாற்றிப்பாங்க. அந்த வழக்கம் இன்றைக்கும் உண்டு. இந்த எப்படி இந்த நதி பெருகி ஓடுதோ அதே மாதிரி அவங்களோட வாழ்க்கையிலையும் இன்பம் சந்தோஷம் எல்லா வகையான செல்வமும் பெருகி வரும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆடிப்பெருக்கு நாளில் இந்த தாலி பெருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயமும் இன்று வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த ஆடிப்பெருக்கு வரக்கூடிய நாளான ஆகஸ்ட் மூன்றாம் தேதி அன்றைக்கு இந்த பெண்கள் மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் இருக்கிற மக்கள் எல்லாரோட வாழ்க்கையிலையும் எல்லா விதமான செல்வமும் கிடைத்து அனைவரோட வாழ்க்கையும் மகிழ்ச்சி பொங்கி பெருகணும் அப்படின்னு சொல்லி நானும் இந்த ஆடிப்பெருக்கு நாள் அன்னைக்கு அந்த கிருஷ்ண பகவான் கிட்ட, அந்த ரங்கநாத பெருமான் கிட்ட வேண்டிக்கிறேன். உங்கள் அனைவருக்குமே அவரோட ஆசீர்வாதம் எப்பவுமே கிடைக்கட்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.